எல்லாம் சிவம், எல்லோரும் சிவம். தமிழ் ஆகம வணக்கங்கள். வீர்பாபு நாராயண். ஆகம பாடல். மண்ணுன்று கண்டீர் இருவகை பாத்திரம், திண்ணென்று இருந்தது தீவினை சேர்ந்தது, விண்ணின்றி நீர் விழுமின் மீண்டும் மண்ணானார் போல் எண்ணின்றி மாந்தர் இறக்கின்றவாறே. மண்ணொன்று கண்டீர் இருவகை பாத்திரம். நம்மளாம் மனுஷன்தான், ஆனால் மனுஷனுக்குள்ள ஆண் பெண் என்ற வேறுபாடு இருக்கல்ல, இருவகை பாத்திரம். திண்ணென்று இருந்தது தீவினை சேர்ந்தது. சூழலால் நம் மனம் நம் குணம் கெட்டு போகிறது. சூழலால் நம் உள்ளத்தின் உள்ளே தீவினை வந்து சேர்கிறது. கோபம் வருகிறது, வருத்தம் வருகிறது, மனவேதனை வருகிறது, தவறான எண்ணங்கள் வருகிறது. இது எல்லாம் நம் ஆத்ம பலத்தை சீர்குலைக்கும், நம் ஆத்ம பலத்தை பலமிழக்கச் செய்யும். சிவத்தை உணர முடியாது, மூன்றாவது கண்ணை பெற முடியாது. ஆத்ம பலத்தை பெற வேண்டும், அப்பொழுதுதான் நம் வாழ்வு முழுமை பெறும். அப்ப திண்ணென்று இருந்தது தீவினை சேர்ந்தது, விண்ணின்றி நீர் விழுமின் மீண்டும் மண்ணானார் போல். சுடப்படாத பானையில தண்ணியை பிடிச்சா மண்பானை மீண்டும் மண்ணாதான் போகும். விண்ணின்றி நீர் விழுமின், வானத்திலிருந்து மழை நீர் பானை உள்ள ஊந்துதுன்னா, சுடப்படாத பானையில தண்ணி ஊந்துதுன்னா அந்த மண்பானை மீண்டும் மண்ணா போகும். அதை போல எண்ணின்றி மாந்தர் இறக்கின்றவாறே, உள்ளத்தை அறியாமல் நம் வாழ்வு முழுமை பெறாது. ஒருத்தவங்களை அழிக்கிறதுக்கு எதிரெல்லாம் தேவையில்லை, தன்னுடைய குணமே போதும், அவங்கள அழிச்சிடும். அப்ப சிவத்தை பெற்றால்தான் வாழ்வு முழுமை பெறும். சிவம்னா என்ன நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு இன்னொரு உபாகம பாடல் ஒன்று சொல்றேன். தடம் தடம் தோறும் கதிரவன் தோன்றி அடங்கிட மூடி அவற்றுள் அடங்கா விடகொண்ட கண்டனும் மேவிய காயத்து அடங்கிட நின்றது அப்பரிசு ஆமேன். தடம் தடம்னா என்ன? சுடப்பட்ட பானையில தண்ணி ஊற்றி வச்சா அதுக்கு பேர் தடம் தடம். பத்து பானையை கொண்டு வரோம், பத்து பானையை கொண்டு வந்து தண்ணி நிரப்பி வைக்கிறோம், அதுக்கு பேர் தடம் தடம். தடம் தடம் தோறும் கதிரவன் தோன்றி அடங்கிட மூடி அவற்றுள் அடங்கா. ஒவ்வொரு பானையிலையும் தண்ணி ஊற்றி வச்சிருக்கோம். உச்சி வெயிலில் ஒவ்வொரு பானையும் எட்டி பார்க்குறோம். ஒவ்வொரு பானையிலும் ஒவ்வொரு சூரியன் தெரிகிறது. உச்சியில் இருக்கிறது ஒரே சூரியன் தான். இப்போ வானத்தில் இருக்கிற சூரியன் அந்த குடத்துள்ள வரணும்னா தண்ணி எப்படி இருக்கணும்? தெளிவாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். அப்போ தானே குடத்து உள்ள அந்த பானை உள்ள சூரியன் வரும். அதை போலத்தான் பரம ஈஸ்வரன் பரம சிவம் வானத்தில் இருக்கிறார். அவர் நம் உள்ளத்தின் உள்ளே வர வேண்டும் என்றால் நம் உள்ளம் தெளிவடைய வேண்டும், நம் உள்ளம் அமைதி பெற வேண்டும், நம் உள்ளத்தில் இருக்கக்கூடிய தீவினைகள் விலக வேண்டும். அப்ப சிவத்தை பெறணுமே இல்லை, சிவத்தை பெறுவதற்கான வழியை நாம் அடையணுமே இல்லை. அடைஞ்சாதானே வாழ்க்கையில மாற்றம், ஏற்றம், முன்னேற்றம். மறுபடியும் பாடலை சொல்றேன். மண்ணொன்று கண்டீர் இருவகை பாத்திரம், திண்ணென்று இருந்தது தீவினை சேர்ந்தது, விண்ணின்றி நீர் விழிமின் மீண்டும் மண்ணானார் போல் எண்ணின்றி மாந்தர் இறக்கின்றவாறே. மறுபடியும் ஒரு ஆகம பாடலை சந்திப்போம். நன்றி, வணக்கம். வீர்பாபு நாராயண்.
வெற்றி வேண்டுமா? உடல் அழகு வேண்டுமா? வீரம் வேண்டுமா? நல்ல உறவு வேண்டுமா? செல்வ வேண்டுமா? வானம் போற்ற வேண்டுமா? ஆகமம் அறிந்திடு, அனைத்தையும் பெற்றிடு. ஆகமம் தமிழாகமம், ஆகமம் தமிழாகமம்.